வணக்கம் வருக. எனது காணொலியை கேட்டுக்கொண்டிருக்க அனைவருக்கும் மிக்க நன்றி. தகுதி இருக்கிறவன் கையில் கிடைச்சா கூழாங்கல் கூட வைரமாகும். தகுதி இல்லாதவன் கையில் வைரம் கிடைச்சா கூட கூழாங்கல் ஆகும். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. உங்கள் உடல்நலமும் மனநலமும் சீரோடும் சிறப்போடும் இருக்க என் இறைவனை வேண்டி இன்றைய காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு மாமனிதர், அந்த மனிதன் மட்டும் நம்ம நார்மலாக சொல்ல முடியாதுங்க, அப்படிப்பட்டவர். பணக்காரர்னு சொல்ல முடியாது, மிடில் கிளாஸ் தான். மணல் விற்பனை தான் செஞ்சு வந்துட்டுருக்காரு. தன்னோட இரண்டு பசங்களையும் எளிமையாக தான் வளர்த்தாரு. ரெண்டு பேரையும் படிக்க வச்சாங்க. தம்பிக்கு நல்லா படிப்பு வந்துச்சு, அண்ணனுக்கு படிப்பு வரலை. இப்போ இறக்கும் தருவாயில் இருக்கிறார் அந்த மாமனிதன். ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டு, இனி நீங்கள் தான் நம்ம தொழிலை நடத்தி முன்னேறணும், கஷ்டப்படுவோருக்கு உணவு கொடுத்து உங்களால் முடிஞ்ச உதவியை செய்து செல்வம் மட்டும் இல்லை புண்ணியத்தையும் சேர்த்து வைங்க அப்படின்னு கூ சொல்லிட்டு இறைவன் திருவடி சேர்ந்துட்டார். அண்ணன் ரொம்ப படிக்காதவன்னு சொன்னேன்ல, ஆனால் பேராசை கொண் அவனுக்கு சீக்கிரம் பணக்காரனும் ஆகணும் அப்படிங்கிற ஆசை அவனுக்கு பிறந்ததுலேருந்தே இருக்குது. தம்பி படித்தவன், நல்லவன், அறிவுடையவன். எது எதுக்கு எப்படி செலவு பண்ணணுங்கிறது தம்பிக்கு தெரியும். அண்ணா அப்படி கிடையாது, எது ஆசைப்பட்டாலும் அதை வாங்கிடணும்னு நினப்பான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மணல் விற்பனை செஞ்சுட்டு வராங்க. நல்லா ஓஹோன்னு கடை போகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ திடீர்னு அண்ணா சொல்கிறான், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்க்கறதுனால வர வருமானத்தை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம். அதை விட்டுட்டு நீ ஒரு கடை நான் ஒரு கடைன்னு பார்த்துக்கலாம். உன் கடையில் வர வருமானத்தை நீ வச்சுக்கோ, என் கடையில் வர வருமானத்தை நான் வச்சுக்கிறேன். அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு அண்ணா சொல்லிட்டான். தம்பியும் சரிண்ணா, அது உங்கள் விருப்பம், உங்கள் விருப்பம் எப்படியோ அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு தம்பி சொல்லிட்டான். அண்ணன் கொஞ்ச நாள் சேர்ந்து பழைய வீட்டிலே, பழைய வீடுனா மாடி வீடு தான் அதுவும், அதில் இருந்துகிட்ருக்காங்க. கொஞ்ச நாள் கழித்து அண்ணன் தன்னோட மனைவி குழந்தைகளை அழைச்சிட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கிற, ஏன்னா சொந்தக்காரங்களாம் டக்கு டக்குன்னு வரக்கூடாதான், அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு அரண்மனை போல் இருக்கிற ஒரு வீட்டுக்கு தனி குடித்தனம் போயிட்டான். போனது மட்டும் இல்லை, ஆடம்பர பொருட்கள் நிறைய வாங்கினான். நகை, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொருட்கள் வாங்கினான். அவனுக்கு போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வரல, அந்த அளவுக்கு நகையெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டான். தம்பி அப்படி கிடையாதுங்க. வர வருமானத்தில் அன்னதானம் போடுறது, அதில் பாதி காசை தன்னோட சேமிப்பு கணக்கில் வச்சுக்கிட்டான். பழைய வீட்டில் இருந்ததுனால அவனுக்கு பழைய பொருட்களே போதுமானதாக இருந்துச்சு. புதுசாக எந்த பொருளும் வாங்கலை. அப்பப்போ எப்போயாவது தன்னோட மனைவி குழந்தைகளுக்கு நகை ட்ரெஸ்ஸுன்னு வாங்கி கொடுப்பான். மற்றபடி ரொம்பலாம் ஆசை அவனுக்கு கிடையாது. இந்த தடவை இந்த தடவை அவன் செல்வம் மட்டும் இல்லை, புண்ணியத்தையும் சேர்த்தான் தன்னோட அப்பா சொன்ன மாதிரி. அதன் காரணமாக அவன் கடை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஒரு திட்டம் அப்போதைக்கு அமல்படுத்தினாங்க அரசாங்கம். என்னென்னா, ஆற்று பக்கம் இருக்கிற மணலை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் வந்துச்சு. தம்பிக்கு அந்த சட்டம் தெரியும். அதே அளவுக்கு அவங்க சொன்ன அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தான். ரொம்ப பள்ளமானுச்சுன்னா ஆற்று தண்ணி வேகமாக ஓடாதுங்கிறதுனால தான் அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. அண்ணங்காரன் பணத்தாசை அதிகமாக போனதுனால நிறைய பொருட்கள் வாங்கணும், நிறைய நகை வாங்கணும்னு வட்டிக்கு காசு வாங்கியெல்லாம் வாங்கினான். அதன் காரணமாக கடனை சீக்கிரம் அடைக்கணும், அப்போ சட்டத்தெல்லாம் மதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு குறுக்கு வழியில் போக ஆரம்பித்தான். நிறைய மணல் அள்ளினான், நிறைய காசு சேர்த்தான். திடீர்னு அரசாங்க ஆட்கள் வந்து கடையை பூட்டிட்டாங்க, நீங்கள் சட்டத்தின்படி நடக்கலைன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக நாள் ஆக ஆக ஒவ்வொரு பொருளாக விற்க ஆரம்பித்தான். கடன் தொல்லை தீரவே இல்லை. ஏன்னா வட்டிக்கு தானே பணம் வாங்கினான். அசலை விட வட்டி எட்டு மடங்காக போயிடுச்சு. கடைசியில் தம்பிக்கிட்ட போய் உதவி கேட்குற மாதிரி அவன் நிலமை ஆயிடுச்சு. தம்பிக்கிட்ட போய் கேட்குறான். தம்பி சொல்கிறான், நீ இதுக்கு தானா அம்மா சொன்னாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கலான்னு, நீங்கள் தனியாக இருக்கணும்னு சொன்னீங்க. அப்பா என்ன சொன்னாங்க, நம்மளால் முடிஞ்ச உதவி அனைவருக்கும் செய்யணும்னு சொன்னாங்க. நீங்கள் நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினச்சி வாழ ஆரம்பிச்சிட்டிங்க. அது மட்டுமா செஞ்சீங்க, தனியாக போய் வாழ ஆரம்பிச்சிங்க. ஏன் அந்த வீட்டுக்கு எங்களையும் அழைச்சிட்டு போயிருக்கலாம்ல, பரவாயில்ல, நடந்தது நடந்து போச்சு, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அண்ணன் சொல்கிறான், நம்ம பழைய வீட்டுக்கே நாங்கள் வந்துடவான்னு கேட்குறான். இல்லை, உன்னோட கடனை நானே அடைச்சிட்றேன். ஆனால் ஒரு தடவை தான் கண்ணாடி உடஞ்சா அது உடைந்த கண்ணாடின்னு தானே சொல்லுவாங்க. அதனால் நம்மளோட உறவும் அப்படி தான், பழைய மாதிரி நம்மளால் இருக்க முடியாது. அதனால் நீ அதே வீட்டில் இரு, உன்னோட கடையை நான் திருப்பி தரேன்னு சொல்லிட்டு அந்த கடையை திருப்பி கொடுத்துட்டான். ஆனால் அவன் மனசை அவனை உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அவன் குழந்தைகள்கிட்டையும் மனைவிக்கிட்டையும் நடந்தது எடுத்து சொல்கிறான். மனைவியும் குழந்தைகளும் அந்த வீட்டில் இருக்கும்போது நம்ம சந்தோஷமாக தான் இருந்தோம், நமக்கு இந்த நகை எதுவும் தேவையில்லை, நம்ம போவோம். நம்ம மாமியார், என்னோட மாமியார் உங்களோட அம்மா, ஏற்றுக்கிட்டா நம்ம இருப்போம், இல்லை பக்கத்துலேயே வீடு பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு மனைவி சொல்கிறாங்க. அவங்க பேச்சை கேட்டுட்டு அங்கே போகிறாங்க. தம்பியும் உள்ளே வாங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு நம்ம பழைய மாதிரியே இருக்கலாம், நீங்கள் திருந்துனீங்களான்னு தெரியாமல் இங்கே வாங்கன்னு என்னால் சொல்ல முடியாதுன்னு தம்பி சொல்கிறான். இந்த கதை மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்ககிட்ட சொல்கிறேன். பணம் இருக்குன்னு ஆடக்கூடாதுங்க, இல்லாதப்போ வாடக்கூடாது. ஆடம்பரம் தான் நம்ம வாழ்க்கையை அழிச்சிட்டு வருது. சிக்கனத்தோடு வாழ்கிறோம். மனித மனுஷனாக மட்டும் இல்லைங்க, மனித நேயத்தோடையும் வாழ்ந்து பார்ப்போம். பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் இறந்ததுக்கப்புறம் வானத்தை கிழிச்சு தூக்கி போடுறது இல்லைங்க, மண்ணை நோண்டி தான் புதைக்கிறாங்க. மண்ணு தான் நம்ம உடம்பு திங்க போகிறோம். அப்படி இல்லைன்னா தீ நம்மளை திங்க போகுது. இதை பிழைகளோடு சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. மண் திங்கும் அல்லது நெருப்பு திங்கும். மற்றபடி நம்ம உடல் உறுப்புகள் தியா தானம் வேணால் செய்யலாம்.
மற்றபடி இந்த பணமோ வேறு எதுவும் நம்ம கூட வர போகிறது கிடையாது. அதனால் இருக்கிற வரைக்கும் நிறைய பேருக்கு உதவி செய்வோம். சில பேர் சாப்பிட சாப்பாடு இல்லாமல் நிறைய கஷ்டப்படுறாங்க. நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம். அன்பை பகிர்வோம். அன்பு மட்டும் தானேங்க எல்லாமே. ஓகே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பாய்.